ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி வரை, இந்த மாதத்தில் முப்பத்தி ரெண்டு தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்க இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, நூறு பர்சன்டேஜ் எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த சுய உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார்.
அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து வேலை வாய்ப்புலேருந்து திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். dhanusu ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குது? பொதுவாகவே வந்து dhanusu ராசி அப்படின்னு சொல்லும்போது பாசம் மிக்கவர்கள், நிறைய பாசம், நிறைய விஷயங்கள்லாம் உண்டு. தன்னிச்சையான குணத்தால் குணத்தாலும் மற்ற குழந்தைகளுடைய சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி தான் செய்யணும், இப்படி தான் பார்த்துக்கணும், இப்படி தான் சில விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். எல்லாரையும் நேசிக்க கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், எல்லாரையுமே நேசிப்பாங்க. இவங்க தான் அவங்க தான் அப்படின்லாம் கிடையாது. நிறைய எல்லாரையும் நேசிக்கக்கூடியவர்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பிடிச்சி செய்வாங்க எந்த ஒரு விஷயத்தையும். dhanusu ராசிக்காரர்கள்னு ரொம்ப இப்போ ஒரு ஒரு மூல நட்சத்திரம் dhanusu ராசி, பூராட நட்சத்திரம் dhanusu ராசி, உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் dhanusu ராசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் காட்ட மாட்டாங்க. கருத்து வேறுபாடுகளை மேக்சிமம் காட்ட மாட்டாங்க. அப்படி காட்டக்கூடிய சில ராசிகள் உண்டு அதுலேயே. ஆனால் சில நட்சத்திரங்களுக்கு அது பொருந்தாது இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் dhanusu ராசி பொறுத்தளவுக்கு வாராகி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏழாம் இடத்துல ஜாதகத்தில் குரு இருக்கார், ஏழுல சூரியன், ஏழுல ஜாதகத்தில் புதன். சில பேருக்கு லவ் மேரேஜ் நிறைய செட் ஆகும், கவலைப்படாதீங்க. லவ் மேரேஜ் நிறைய செட் ஆகும் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் dhanusu மகரம் கும்பம் மூணுல சனி ராகு, கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் காட்டாமல், வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் விஷயம், உங்களுடைய கடன் விஷயங்கள், மூணு விஷயத்திலுமே கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டும். ஒன்று, கணவன் மனைவி ரொம்ப பிரச்சனை இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் பேசி சுமூகமாக தீர்த்து போகிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. விவாகரத்து கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய நிலுவையில் இருக்கும். சில பிரச்சனைகள் தீராது, சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து சொத்து பிரச்சனைகள் நிறையா வரும். சொத்து பிரச்சனைகள் அளவு கடந்து வரும், நிம்மதியே இருக்காது. நம்ம சில பேருக்கு சொத்து இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். சொத்து இருக்கும், அனுபவிக்க முடியாது. ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைப்பா முடியாது, ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைப்பா முடியாது. எத்தனை நாளுன்னு அந்த அளவுக்கு அவன் வெறுத்து போயிருப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சாதிக்கணும்னு நினைப்பாங்க, தடங்களாகும். ஏதாவது ஒரு விஷயம் நான் இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணிடுறேன், ஏதாவது ஒரு தன்னுடைய திறமையை காட்டணும், தன்னுடைய திறமைகள் சில விஷயங்கள் வெளியில் கொண்டு வரணும்னு அவனுக்கு அப்போ தான் ஆயிரத்தெட்டு தடங்கள் வரும்.
திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணம் நல்லா அமோகமாக முடியும். திருமணம் ஆனி மாதம், ஆடி மாதம் போக ஆவணி மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் நிச்சயம் கல்யாணம். யார் யாருக்கெல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ அத்தனை பேருக்கும் நிறைய கல்யாணங்கள் எல்லாம் எல்லாருக்கும் சுமூகமாக நல்லபடியாக நடக்கும். ஒன்று, மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும். இப்போ இருக்கக்கூடிய கவனம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஸோ உங்களுக்கு அந்த படிப்பு இருக்குது. இருந்தாலும் நண்பர்களோட பழகும்பொழுது, நண்பர்களோட சக நண்பர்களோட பேசும்போது பழகும்போது கவனம் தேவை. தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படும். ரெண்டாவது, படிக்கிற விஷயத்தில் படிப்பு படிப்பு சம்பந்தமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்களே, இதெல்லாம் தேவையில்லாமல் தொலைஞ்சு போகிறது, கிழிஞ்சு போகிறது, பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வரும். கொஞ்சம் மாணவ மாணவிகள் கவனமாக படிக்க வேண்டும். கவனமாக பார்த்து படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்றைக்குமே வந்து இந்த காதலோ கல்யாணமோ இதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து எப்போதுமே இதெல்லாம் வாழ்க்கையில் வர்றது தான். அது பதிமூணு வயசுலேயும் பதினாலு வயசுலேயும் பதினஞ்சு வயசுலேயும் பதினாறு வயசுலேயும் வந்தால் சரியில்லை. அதெல்லாம் குடும்பத்தை நினைத்து பார்த்து, அப்பா அம்மாவை நினச்சி பார்த்தா, அதுக்கப்புறமா அந்த உங்களுடைய படிப்பை நினச்சி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பின்னால் தன்னால் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டது சிறக்கும். அதே போல் கடை, இந்த மற்ற சின்ன சின்ன வியாபாரிகளுக்கெல்லாம் நல்லபடியாக எல்லாமே நல்லபடியாக வரும். ஸோ கவலைப்பட வேண்டாம். தனுசு ராசி பொறுத்தளவுக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, என்றைக்குமே ஒரு விஷயத்தை, ஒரு வேலையை கையில் எடுத்துட்டீங்க, ஒரு விஷயம் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் தயவு செய்து பின்வாங்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி தனுசு ராசி பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சில பேருக்கு இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த நாலு வருஷத்தில் ஏமாற்றங்களை லைஃப்பில் நிறைய சந்திச்சிருப்பாங்க. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை ஏமாற்றிருக்கும், ஒரு ஆம்பளை பையன் ஏமாற்றிருப்பான் ஒரு பொண்ணை. அதே போல் வந்து நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள். நான் ரெண்டாவது கல்யாணம் ஒன்று நான் கல்யாணம் கல்யாணம் பண்ணிகிட்டே தீருவேன், நீ கவலையப்படாத, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாமல் இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு கெட்ட பேர் வந்துருமோன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்காமல் அந்த பொண்ணை ஏமாத்துறது, அந்த ஒரு ஒரு பொண்ணாக இருந்தால் ஒரு பையனை ஏமாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை. கணவனாக இருந்தால் மனைவியை ஏமாத்துறது, மனைவியாக இருந்தால் கணவனை ஏமாத்துறது. இது கண்டிப்பாக இந்த ஆணி மாதத்தில் தேவையில்லாத சில இஷ்யூஸ்லாம் வரும். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. வேலைக்கு போயிட்டு வந்தாமா ஃபோன், சில பேர்லாம் இன்றைக்கும் சில பெண்கள்லாம் வேலைக்கு போயிட்டு வந்தால் கூட ஃபோன் பேசுவாங்க, ஃபோன் பேசிகிட்டே வருவாங்க. ஃபோனை ஒரு இடத்துல சார்ஜ் போட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. என்ன செய்யணும் என்ன பண்ணணும் போயிட்டே இருப்பாங்க. அதை பற்றி அவங்க ஃபோனை பற்றி அக்கறைப்பட மாட்டாங்க சில பெண்கள். அந்த மாதிரி குடும்ப பெண்கள்லாம் இருக்காங்க. அவங்களா டைம் அவங்க ஹஸ்பண்ட் கூட ஃபோன் எடுத்து இப்படி பார்த்துட்டு இருந்தால் கூட இதை இதை எடுத்து ஏன் என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்லாம் கேட்க மாட்டாங்க.
அதாவது மடியில் கனம் இருந்தால் தானே வெடியில் பயம். அதெல்லாம் அவங்க அவங்க சில பேர்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்க எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியும் இல்லையா, என்ன நம்ம ஒய்ஃப் எப்படிங்கிறது தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அதனால் உங்களுடைய சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருங்க. எப்படி பண்ணணும், எப்படி பேசணும். சில சில பேர்னால கெட்ட பேர் வரும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இந்த கையெழுத்து போடக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்கும். கையெழுத்துன்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொத்து சார்ந்த விஷயங்களை சைன் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சொத்து சார்ந்த விஷயத்தில் அக்ரிமெண்ட்டாக இருந்தால் படித்து பார்த்துட்டு சைன் போடுங்க. ஏன்னா அதில் சில சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இந்த dhanusu ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் dhanusu ராசியில் பிறந்த ஆண்கள், பூராட நட்சத்திரம் dhanusu ராசியில் பிறந்த பெண்களுக்கு வாகன விபத்து ஆணி மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உயிருக்கு ஒப்பான கண்டம் இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. வாராகி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். குரு வழிபாடு நிறையா பண்ணுங்கள். பக்கத்தில் சிவன் கோவில் இருக்கும், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் வருமானம் நல்ல நல்ல உங்களுடைய தெய்வ பக்தி, தெய்வத்துடைய வருமானம் இதெல்லாம் நல்லா பண்ணினீங்கன்னு நீங்கள் நல்லா அமோகமாக இருப்பீங்க. சுபம்.